பொறாமை வேண்டாம். விறுவிறுப்பான ஒரு நீதிக் கதை. சிவகங்கை மாவட்டத்தின் ஒரு வளம் வாய்ந்த கிராமம் மேலச்சேரி. இங்கே மக்கள் சுயமரியாதையுடனும் ஒற்றுமையுடனும் வாழ்ந்து வந்தனர். அந்த கிராமத்தில் வாழ்ந்த கண்ணன் மற்றும் முரளி சிறப்பாக பழகிய நண்பர்கள். இருவரும் விவசாயத்திலேயே தங்களை ஈடுபடுத்தி வந்தனர். முரளியின் பசுமை தோட்டம் அப்பகுதியில் மிகவும் புகழ்பெற்றது. அவன் அங்கே நெல், காய்கறிகள் மற்றும் பல பயிர்களை விளைவிக்கின்றான். ஆனால் கண்ணனின் நிலம் புதர்ப்பகுதியின் அருகில் இருந்ததால் குறைவாகவே மழை நீர் கிடைத்தது. அவனுடைய விளைச்சல் எப்போதும் குறைவாகவே இருந்தது. ஒருநாள் முரளி தனது தோட்டத்தில் விளைந்த மாம்பழங்களை சந்தையில் விற்று பல லட்சம் ரூபாய்களை சம்பாதித்தான். இந்த செய்தி கண்ணனின் காதுக்கு சென்றதும் அவன் மனதில் பொறாமை உதயமானது. நான் இத்தனை நாட்களாக உழைத்தும் வெற்றியைக் காணவில்லை. ஆனால் முரளி எவ்வளவு எளிதாக முன்னேறுகிறான் என்ற எண்ணம் அவனை துன்பப்படுத்தியது. அந்த நாள் முதல் கண்ணன் முரளியுடன் பேசாமல் தவிர்க்க ஆரம்பித்தான். இது முரளியின் மனதில் குழப்பத்தை உருவாக்கியது. அவன் கண்ணனை சந்தித்து, நீ என்னிடம் என்ன கோபமாக இருக்கிறாய் என்று கேட்டான். கண்ணன் நேராக பதிலளிக்காமல் ஏதோ காரணங்களை சொல்லி ஒதுங்கினான். அதே நேரத்தில் ஒரு நாள் கிராமத்தில் கணவாய்க்கு அருகே திடீர் தீப்பற்றியது. இது அருகிலுள்ள பல வயல்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. அந்த தீ முரளியின் பசுமை தோட்டத்தையும் அழித்துவிட்டது. இதைப் பார்த்த கண்ணனின் மனம் நிறைவடைந்தது. ஆனால் அதே நேரத்தில் பாவமும் ஏற்பட்டது. முரளி தனது தோட்டம் எரிந்துவிட்டதால் முற்றிலும் துவண்டு போனான். தனது வாழ்வில் பசுமை தோட்டம்தான் அவனுக்கு பெரும் பெருமை. இதையறிந்த கண்ணன் மனசாட்சியின் விசாரணையை உணர்ந்தான். நான் என்னுடைய நண்பனை இப்படி இழிவுபடுத்த நினைத்தது தவறுதானே? இது கடவுளின் சோதனை என்று நினைக்கிறேன் என்று சிந்திக்கத் தொடங்கினான். அடுத்த நாளே கண்ணன் முரளியிடம் சென்றான். மன்னிக்க வேண்டும் முரளி, நான் உன் வெற்றியை பொறாமைப்பட நினைத்தேன். ஆனால் இப்போது நான் உணர்கிறேன். உன்னுடைய உழைப்பு யாரையும் பொறாமைப்படுத்தாமல் பிரேரிப்பதே என்று கூறினான். முரளி மனமுவந்து கண்ணனை அணைத்துக் கொண்டான். கண்ணா, வெற்றிக்கு அடித்தளம் உழைப்புதான். நாம் உழைத்தால் மட்டுமே நமக்கு இழந்ததை மீண்டும் பெற முடியும். இப்போது என் தோட்டத்தை மீண்டும் உருவாக்குவதில் நீ என்னுடன் இருக்கிறாயா என்று கேட்டான். அந்த நாள் முதல் கண்ணன் முரளியின் தோட்டத்தை மீண்டும் பசுமையாக மாற்ற அவனுடன் இணைந்து உழைத்தான். இதன் மூலம் கண்ணன் தனது பொறாமையை வென்றதுடன் நட்பின் மகத்துவத்தையும் அறிந்தான். கதையின் கருத்து: பொறாமை யாரையும் உயர்வாக்காது. அதற்குப் பதிலாக ஒருவரை முன்னேற்றம் அடைய செய்கின்ற உழைப்பினை பின்பற்றினால் நம்மையும் மேம்படுத்திக் கொள்ள முடியும்.